ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருக்குறிப்பு தொண்டரை பற்றி பார்க்க போகிறோம். இவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னாக்கா சிவனடியார்களுடைய குறிப்பறிஞ்சு இவர் வேலை செய்வாராம். அதனாலேயே இவருக்கு வந்து திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. சரி, இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இவர் வந்து சிவனடியார்களுடைய துணியெல்லாம் வாங்கி ரொம்ப சுத்தபத்தமாக துவைச்சி அவங்களுக்கு வந்து கொடுப்பாராம். இப்படி இருக்கும்போது இவருடைய பக்தி வந்து ரொம்ப சிறந்ததாக இருந்ததாம். அதனால் சிவனடியார்களுக்கு செய்கிறத வந்து சிவபெருமானுக்கே செய்கிற மாதிரி இவர் நினச்சிக்குவாராம். சிவபெருமான் வந்து இவருடைய பெருமை இந்த உலகத்துக்கே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான இடத்துல வந்தாராம். வந்த உடனே என் சிவனடியாரே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். அப்புறமேட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு உபசரணையெல்லாம் செஞ்சுட்டு, உங்களுடைய துணி வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, கொடுங்க நான் வந்து துவைச்சிட்டு வந்து தரேன் அப்படின்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரா, இது ரொம்ப அழுக்காக இருக்குப்பா, அதனால் வந்து இதை துவைச்சி காய வச்சு நீ எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளார லேட்டாகிடும், வேணாம் இது இப்படியே இருக்கட்டும்னாங்க. இல்லை நான் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றேன் கொடுங்க அப்படின்னாராம். சாயந்தரத்துக்குள்ளார நீ கொண்டு வந்து கொடுக்கறதா இருந்தால் எடுத்துகிட்டு போ, இல்லைன்னாக்கா வேணாம், என்னால் குளிர் தாங்க முடியாது, அப்புறமேட்டு சிவனடியாருடைய மனசை நோகடித்த பாவம் உனக்கு வந்துடும் அப்படின்னாங்களாம். ஒன்றும் சிரமம் இல்லை சாமி, நான் சாயந்தரத்துக்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய துணியை வாங்கிட்டு போயிட்டார் இவர். சிவபெருமான் கம்முன்னு இருப்பாரா? நம்மளுடைய வருண பகவானை கூப்பிட்டு நீ இடைவிடாத மழையை பொழி அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரும் என்ன பண்ணிட்டாரு, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு இவர் துவைக்கிற வரைக்கும். இவர் வந்து அவருடைய துணியெல்லாம் துவைச்சிட்டு காய வைக்கலாம் அப்படிங்கும்போது வருண பகவான் வந்து சிவபெருமானோட ஆணைப்படி அப்படியே இடைவிடாத மழை பொழிய வச்சுட்டாரு. சரி, இப்போ மழை விட்டுரும், கா காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. அந்த துணி காய வைக்கிறதுக்கு இடமே இல்லை. நம்ம வீட்டுக்கு போயிருந்தா கூட இது எப்படியாவது காய வச்சு அவருக்கு கொடுத்துருக்கலாமே, நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. மழை விடவே இல்லை. அந்த சாமி சொன்ன டைமும் முடிஞ்சு போச்சு, சாயந்தரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் வந்து குளிரில் நடுங்குவார், அவர்கிட்ட இருந்த ஒரு துணியும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமே, சிவனடியாருடைய மனசு நோகிற மாதிரி நம்ம செஞ்சிட்டோமே, இந்த பாவத்தை நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, சிவனுடைய அடியார்களுக்கு நம்ம பாவம் செஞ்சதுனால நாம் இந்த பூமியிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணி துவைக்கிற கல்லுலேயே வந்து அவருடைய முகத்தை போட்டு தே தேக்க ஆரம்பிச்சிட்டாராம். அப்படியே ரத்தமாக போகுதாம். உடனே சிவபெருமான் வந்து அவருடைய கையை வச்சு அவருடைய கழுத்தை பிடிச்சிக்கிட்டாராம். பிடிச்சிக்கிட்டு உன்னுடைய பெருமை இந்த உலகத்துக்கே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானே சிவனடியாராக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியோட அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு முக்தியும் கொடுத்தாங்களாம். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? பெரியவங்களாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமானை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல சிவனடியார்களை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்பாங்க.
ஏன் அப்படின்னாக்கா சிவனடியார்கள் வந்து தன்னுடைய உயிராகட்டும் தன்னுடைய சுற்றமாகட்டும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவங்களுடைய நினப்பு ஃபுல்லும் சிவபெருமான் மேலே தான் இருக்குமா. இவ்வளோ பக்தியாக இருக்கிற பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக சிவபெருமானே இறங்கி வந்து அவரும் அவங்க கூடவே இருந்து அந்த பக்தியை வந்து அனுபவிப்பாராம். அதனால தான் வந்து சிவனடியார்களுடைய கதையை கேட்டோம் அப்படின்னாவே நம்ம மனசுக்குள்ளே வந்து தானாக சிவபெருமான் வந்து குடி புகுந்துருவாராம். சரி, நாமளும் இவங்கள மாதிரி பக்தியாக இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.